அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும், அதிகாரம் பழைமை, kural எண் 807. அழிவந்த செய்யினும் அன்பு அறார் அன்பின் வழி வந்த கேண்மை அவர். ஒருவர் தனக்கு அழிவு நேரும்படியான செயல்களை செய்த பொழுதிலும் அவர் மேல் உள்ள அன்பை அறுக்க மாட்டார்கள். யார் யார் மேல் உள்ள அன்பை? அன்பின் வழியாக வாழ்க்கையை நடத்தும் ஒரு நல்ல மனிதர் தன் நண்பர் அப்படிப்பட்ட செயல்களை செய்த பொழுதிலும் அவரிடம் உள்ள அன்பை அறுக்க மாட்டார்கள். Even though a person has done something which has caused destruction, the person who leads a life in the path of love will not cut off his friendship. இதுவும் வாழ்க்கையில் செய்ய முடியுமான்னு தெரியல, ஆனால் அற்புதமான கருத்தை கொண்ட kural. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடம் நட்பு கொள்வதற்கு பல வழிகள் உண்டு, பல காரணங்கள் உண்டு. ஒன்று, இருவரும் ஒரே இடத்தில் வசிப்பதால், ஒத்த உணர்வில் இருப்பதால், ஒரே இனத்தை சார்ந்தவராக இருப்பதால், ஒரே மதத்தை ஒரே சாதியை சார்ந்தவராக இருப்பதால், உறவினராக இருப்பதால், பார்ப்பதற்கு அழகாக நேர்த்தியாக இருப்பதால், ஒரே பணியில் ஒரே இடத்தில் பணிபுரிவதால், ஒரே மொழி பேசுவதால், ஒரே நாட்டைச் சேர்ந்தவராக இருந்தால், அல்லது ஒரு சில செயல்பாடு சில நிகழ்வுகளில் ஈடுபாடுகள் கொண்டவர்களாக இருந்தால். உதாரணமாக ஒருத்தர் கிரிக்கெட் மேலே ஈடுபாடு இருந்தால் இன்னொருத்தர் யாருக்காவது கிரிக்கெட் மேலே ஈடுபாடு இருந்தால் அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆகிடுவாங்க. ஒருத்தருக்கு விஜயை பிடிக்கும்னா விஜயை பிடித்த இன்னொருவர் நண்பராகிடுவார். விராட் கோலி ஒருத்தருக்கு பிடிக்கும்னா விராட் கோலிக்கு பிடித்த இன்னொருவர், ரெண்டு பேரும் நண்பராகிடுவாங்க. இந்த மாதிரி ஒத்த ஈர்ப்பு கொண்டவர்கள் வந்து நண்பர்கள் ஆவாங்க. இது எல்லா நட்புகளுமே ஏதாவது ஒரு வழியில் அமைந்தவை தான். ஆனால் இது எல்லாத்தையும் விட சிறந்த வழி ஒன்றை இங்கே வள்ளுவர் சொல்றார். அன்பின் வழி, அன்பின் வழி அமைந்த கேண்மை அப்படிங்கிறார். அப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ள நட்பு இருக்கிறதுக்கு வேற எதுவுமே வேண்டாங்க. ஒருத்தருக்கு விராட் கோலி பிடிக்கலாம், ஒருத்தருக்கு ஜஸ்பிரித் பும்ராவை பிடிக்கலாம், ஒருத்தருக்கு திராவிட மாடலை பிடிக்கலாம், ஒருத்தருக்கு இந்துத்துவாவை பிடிக்கலாம், ஒருத்தருக்கு கருப்பாக இருக்கவங்கள பிடிக்கலாம், ஒருத்தருக்கு சிவப்பாக இருக்கவங்கள பிடிக்கலாம், ஒருத்தருக்கு தமிழ் பிடிக்கலாம், இன்னொருத்தருக்கு சமஸ்கிருதம் பிடிக்கலாம். இதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள அன்பின் வழி அமைந்த கேண்மை இருந்தால் அங்கே அந்த அன்பு முறியாது, அந்த அன்பு அறாமல் போய்விடும், அருந்து போகாமல் போய்விடும் அப்படிங்கிறதான் வள்ளுவர் சொல்றார். எப்போ அவர்கள் தனக்கு அழிவு வரக்கூடிய செயலை செய்த பொழுதிலும் இந்த மாதிரியான ஒரு அன்பின் வழியாக நேர்ந்த நட்பாக இருந்தால் அந்த அன்பு அருந்து போகாது அப்படின்னு சொல்றார். மௌனராகம் என்று ஒரு திரைப்படம், மணிரத்னம் தந்த ஆகச்சிறந்த படங்களில் முதலாவதாக நான் கருதும் படம். என்ன காரணம்னா, மனித உணர்வுகளை, கணவன் மனைவிக்கு உள்ள அந்த ஒரு சின்ன சின்ன உணர்வுகளை அற்புதமாக வெளிப்படுத்திய படம். அந்த படம் வந்த புதிதில் மோகன் மாதிரி ஒரு கணவராக நம்ம இருக்கணும் அப்படின்னு பல ஆண்கள் நினைச்சிருக்காங்க. மோகன் மாதிரி ஒரு கணவன் தனக்கு வர வேண்டும் என்று பல பெண்களும் நினைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு படம். முடிஞ்சா நீங்கள் மறுபடியும் பாருங்க. அந்த மனைவியாக வரும் ரேவதி வந்து பலவிதமான சிக்கல்களை, இன்னல்களை, துன்பங்களை, துயரங்களை மோகனுக்கு கொடுப்பாங்க. அதற்கு காரணம் நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இருந்த போதிலும் இவர் மோகன் ரேவதி மேல் வைத்திருந்த அன்பின் காரணமாக அவர் கேட்டதெல்லாம் கொடுப்பார். அந்த அன்பை அவர் முறித்து கொள்ள விரும்பவே இல்லை. அதுபோல் நான் கண்ட ஒரு அதிசய நட்பு கவியரசர் கண்ணதாசனுக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் இடையே இருந்த நட்பு. இருவரும் ஒன்றாகவே வளர்ந்தார்கள். தமிழால் ஈர்க்கப்பட்டார்கள், திரைத்துறையால் ஈர்க்கப்பட்டார்கள், பெரியாரின் கொள்கையால் அண்ணாவின் அன்பால் ஈர்க்கப்பட்டார்கள், திராவிட சிந்தனையில் வளர்ந்தார்கள். ஒரு காலகட்டத்தில் கண்ணதாசனுடைய சிந்தனை மாறுகிறது. அவர் திராவிட சிந்தனைக்கு விட்டு விலகிச் செல்கிறார். இருந்த பொழுதிலும் அவர்கள் இருவருக்கும் இருந்த நட்பு குறையவே இல்லை. குறிப்பாக கலைஞருக்கு கவியரசர் மேலே இருந்த நட்பு குறையவே இல்லை. கண்ணதாசன் அதற்கு பிறகு கடுமையாக கலைஞரை தாக்குகிறார். கண்ணதாசனுடைய குணமே பண்பே அப்படித்தான். அவர் யாரை நேசித்தாலும் கடுமையாக நேசிப்பார், யாரை தூற்றினாலும் கடுமையாக தூற்றுவார். அந்த மாதிரி மிக அளவுக்கு அதிகமாக நேசித்த கருணாநிதியை, கலைஞரை தான் ஒரு பெண்ணாக இருந்தால் மணந்து கொண்டிருப்பேன், அல்லது கலைஞர் ஒரு பெண்ணாக இருந்தால் தான் மணந்து கொண்டிருப்பேன் என்றும் அளவுக்கு அவர்களுக்குள் ஒரு அற்புதமான கெழுதகைமை இருந்தது. ஆனால் என்ன ஆயிற்று? கடைசியில் இருவரும் பிரிந்தார்கள். கண்ணதாசன் இவரை தூற்றினார். இருந்த பொழுதிலும் அப்படி அழிவு தனக்கு நேர்ந்த அந்த நண்பரை அவர் மேல் வைத்திருந்த அன்பின் காரணமாக கலைஞர் தூற்றியதாக நான் எங்கும் படிக்கவே இல்லை. அவரை சார்ந்தவர்கள் தூற்றியிருப்பார்கள், அவர் கட்சிக்காரர்கள் தூற்றியிருப்பார்கள். ஆனால் அவரை தூற்றியதாக, அவர் மனதிலிருந்து அவருடைய நட்பை தூக்கி எறிந்ததாக நான் படிக்கவே இல்லை. அதே தான் கலைஞருக்கும் எம்ஜிஆருக்குமே பொருத்தம். எம்ஜிஆரும் கலைஞரும் அரசியல் எதிரும் புதிருமாக இருந்த பொழுதும் எம்ஜிஆர் இறந்தவுடன் பதறி அடித்துக் கொண்டு சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு அந்த ஒரு நாள் முழுவதும் உண்ணாமல் கண்ணீரும் கம்பளையுமாக தொலைக்காட்சி முன்னால் அமர்ந்திருந்தார் கலைஞர் என்பது வரலாற்று பதிவு.
அப்படி தாங்க அன்பின் வழியாக நட்பு கொண்டவர்களுடைய கேண்மை கெழுதகமை இருக்கும். அன்பரார் என்ற ஒரு அற்புதமான சொல்லையும் ஐயன் கொடுத்திருக்கிறார். விழைதகையான், விழைதகையாள் என்ற தமிழ் சொற்களை கொடுத்திருக்கிறார் என்று முன்பொரு குரலில் சொன்னேன். அதுபோல் அன்புக்கரசி, அன்பரசன், அன்பரசி என்றெல்லாம் நாம் பெயர் சூட்டிக் கொள்கிறோமே குழந்தைகளுக்கு, அதுபோல் அன்பு அரான், அன்பு அறாள் என்றும் பெயர் சூட்டலாம். அவர்கள் அன்பை அறுக்க மாட்டார்கள், வாழ்நாள் முழுவதும் அன்பு செலுத்துவார்கள் என்ற பொருளும் உண்டு. அற்புதமான குறள். அழிவந்த செய்யினும் அன்பு அறார் அன்பின் வழி வந்த கேண்மை அவர். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழியே கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.